ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் இந்த பாடத்திலிருந்து 25 கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாடத்தை பற்றி நேற்று தான் நம்ம எக்ஸ்பிளேஷன் வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், படிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? 25 கேள்வி இருக்குது. அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு என்ன டாபிக்னா, இதுக்கு அடுத்த பாடம் மனித உரிமைன்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை படிச்சுட்டு வந்துடுங்க. இரவு 9:30 மணி டு 10 மணிக்குள்ளே நம்ம யூடியூப் சேனலில் டெஸ்ட் நடக்கும். பொங்கல் அப்படிங்கிறதுனால 4 நாள் லீவ் விட்டேங்க. சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொஷினை பாருங்கள். இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்தியாவில் இருக்கிற தேர்தல் முறையை நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம்னு கேட்டிருக்காங்க. ஓகே, லைவ் சாட்டில் ஆன்சரை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சரை போட மறந்துடுறீங்க, போடுங்க போடுங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டிலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அடுத்த வினா பாருங்க. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு டேஸ் சுதந்திரமான அமைப்பா, சட்டப்பூர்வ அமைப்பா, தனியார் அமைப்பா, பொது நிறுவனமா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக குழப்பம்தான் வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு 2 ஆப்ஷன் குழப்புற மாதிரியே இருக்கும். சுதந்திரமான அமைப்பு, சட்டப்பூர்வ அமைப்பு, ரெண்டுமே சரிதானப்பா அப்படின்னு தோணும். விடையை பார்க்கலாங்களா? விடை இது ஒரு சுதந்திரமான அமைப்பு. அதாவது இதுவும் சட்டப்படியாக உருவாக்கப்பட்டதான், ஆனால் இது சுதந்திரமாக செயல்படக்கூடியது. இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது? எந்த பகுதியில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. எந்த பகுதி, எந்த சட்டப்பிரிவு, இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, விடையை பார்க்கலாமா? சரி பாருங்க, பகுதி 15 தான் சொல்லியிருக்காங்க. பகுதி 15. அடுத்த கேள்வியை பாருங்க. இந்திய நாட்டின் தேர்தல் முறையை கூறும் சட்டப்பிரிவுகள் என்னென்ன? இந்திய நாட்டுடைய தேர்தல் முறையை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் என்னென்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். விடையை பார்க்கலாங்களா? 324 ஆரம்பித்து 329 வரைக்கும், 324 முதல் 329 வரைக்கும் தேர்தலை பற்றி சொல்லியிருக்காங்க. 15வது பகுதியில் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. தேர்தல் ஆணையம் அமைந்திட வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு என்ன? இந்தியாவில் சுதந்திரமான தேர்தல் ஆணையம் இருக்குது, இதை உருவாக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, விடையை பார்க்கலாமா? சரி, விடையை பார்க்கலாம். சட்டப்பிரிவு 324 என்பது சரி. 324. அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழ்நாட்டில் யார் காலத்தில் குடவோலை முறையின்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? யாருடைய காலத்தில் குடவோலை முறை இருந்திருக்கு? என்ன லைவ் சாட்டில் ஆன்சர் போடுறது கம்மியாயிருச்சே. லைவ் சாட்டில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? விடை சோழர்கள் காலத்தில் தான் குடவோலை முறை சிறப்பாக இருந்திருக்கும். அதுவும் உருத்திரமேரூர் கல்வெட்டு தான் இன்னும் விளக்கமாக குறிப்பிடும். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா book back question தான். ஆனால் இதுலேயும் நான் ட்விஸ்ட் வச்சுருக்கேனே. ஓகே, விடையை பார்க்கலாமா? ரெடியா? சரி, ஓகே. கூற்று பாருங்க. இந்திய அரசியல் அமைப்பு பகுதி சுதந்திரமாக செயல்படும் தேர்தல் ஆணையத்திற்கு வழிவகை செய்கிறது. இது கரெக்டான்னு கேட்டால் தவறு. முழு சுதந்திரமான அமைப்பு, பகுதி சுதந்திரமான அமைப்பெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஸோ இது தவறு. காரணம், இது நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்த உறுதி செய்கிறது. காரணம் சரிதான், இது சரி. பட் கூற்று தவறு. முழு சுதந்திரமான அமைப்பு, சரிங்களா? பகுதி அப்படிங்கிற வார்த்தை வந்ததுனால கூற்று தவறு. அப்போ பார்த்தீங்கன்னா காரணம் மட்டும்தான் சரி, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. தேசிய வாக்காளர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தேசிய வாக்காளர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடையை பார்க்கலாங்களா? ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம், ஜனவரி 25. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, விடையை பார்க்கலாமா? ரெடியா? சரி பாருங்க. கூற்று, தேசிய அளவில் அரசின் தலைவர் பிரதமர் ஆவார். இது சரியான்னு கேட்டால் தவறு. அரசு வேற, அரசாங்கம் வேற. அரசாங்கம் அப்படின்னா தான் பிரதமர் வருவார். அரசாங்கம்னா தான் பிரதமர் மற்றும் முதலமைச்சர் வருவாங்க. அரசு அப்படின்னா குடியரசுத் தலைவரும் ஆளுநர் வருவாங்க. அப்போ கூற்று தவறு. காரணம், பாராளுமன்றத்தின் மேலவையான லோக்சபை உறுப்பினர் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். லோக்சபை உறுப்பினர் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவார், அது கரெக்டு. ஆனால் லோக்சபை என்பது கீழவை, மேலவையெல்லாம் கிடையாது. அப்போ காரணமும் தவறு. அப்போ கூற்றும் காரணமும் தவறு என்பதுதான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க. நோட்டோ என்பதன் விரிவாக்கம் என்ன?
விரிவாக்கத்தையும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கேள்வி எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இப்படியும் கேட்டுவிட்டு போயிடுவாங்க. ஆங்கிலத்தில் இருந்தால் அதையும் படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அதை வச்சும் கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. விடையை பார்க்கலாமா? விடை நன் ஆஃப் the above அப்படிங்கிறது தான் NOTA, none of the above. அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, விடையை பார்க்கலாமா? ரெடி. விடை 1961 என்பது சரி. 1961 தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டத்தின் பிரிவு எந்த பிரிவின்படி நோட்டோ பற்றி குறிப்பிடுகிறது? நடத்தைன்னு வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக்கு, மன்னித்து கொள்ளுங்கள். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் அந்த சட்டத்துடைய எந்த பிரிவின்படி நோட்டோ உருவாக்கியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? 49 ஓ என்பது சரி, 49 ஓ. அடுத்த கேள்வியை பாருங்க. எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோட்டோ முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது? எந்த வருஷம் நடந்த பொது தேர்தலில் நோட்டோவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாமா? ஓகே, விடை 2014 அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, 2014. அடுத்த கேள்வியை பாருங்க. நோட்டோவை அறிமுகப்படுத்திய எத்தனையாவது நாடு இந்தியாவாகும்? நோட்டோவை அறிமுகப்படுத்திய எத்தனையாவது நாடு இந்தியா நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 14வது நாடு இந்திய நாடு. ஸோ பாருங்க, அறிமுகப்படுத்திய வருடமும் 14, 14வது நாடு, 14 14 இப்படி நான் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. விவிபேட் என்பதன் விரிவாக்கம் என்ன? விவிபேட் என்பதன் விரிவாக்கம் என்ன? விடையை பார்க்கலாங்களா? ஓகே, விடையை பாருங்க. Voter verified paper audit trail, இதுதான் விவிபேட், இதுதான் வந்து விடை. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒரு கேள்வியை கேட்குறேன், எக்ஸ்ட்ரா கேள்வி. இந்த விவிபேடுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த விவிபேடுக்கு சரியான தமிழில் என்ன பேர்? தமிழில் சொல்லுவாங்கள்ல வாக்காளர் அப்படி ஆரம்பிக்கும்ல, அது என்னங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் தெளிவாக படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். அது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். எத்தனை பேர் தெளிவாக படிச்சிருக்கீங்கன்னு பார்ப்போம். கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த கேள்வியை பாருங்கள். விவிபேடு அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விவிபேடு அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு.
விடை பார்க்கலாங்களா? விடை இதையும் 2014 தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இரண்டுமே 2014 தான். நோட்டோவும் சரி விவிபேட் ரெண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். நேரடி தேர்தலில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழே இருக்கிற 4 தேர்தலில் எது தவறு, எது நேரடி தேர்தல் வராதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? மக்களவை தேர்தல் நேரடி தேர்தல், சட்டமன்ற தேர்தலும் நேரடி தேர்தல், உள்ளாட்சி தேர்தலும் நேரடி தேர்தல், குடியரசுத் தலைவர் தேர்தல் என்பது மறைமுக தேர்தல், நாம் தேர்ந்தெடுக்க மாட்டோம். அடுத்த கேள்வியை பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இது தேர்வில் வந்த கேள்விங்க, தேர்வில் அப்படியே கேட்டிருந்தாங்க. ஓகே, விடையை பார்க்கலாமா? ஓகே, விடையை பாருங்க. தேர்தல் குழாம், தேர்தல் குழாம் சொல்லுவாங்க. இந்த தேர்தல் குழாம் மூலமாக தான் தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்க இயலாதவர்கள் யார்? குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாரு பங்கு பெற முடியாது? ஓகே, விடையை பார்க்கலாமா? நியமன உறுப்பினர்கள் பங்கு பெற முடியாது. மக்களவை உறுப்பினர் ஓட்டு போடுவாங்க, மாநிலங்களவை உறுப்பினர் ஓட்டு போடுவாங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரும் ஓட்டு போடுவாங்க. நியமன உறுப்பினர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பல கட்சி முறை கொண்ட நாடுகளில் பொருந்தாதது. பல கட்சி முறை கொண்ட நாடுகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாமா? இலங்கையில் பல கட்சி முறை இருக்கிறது, பிரான்ஸில் பல கட்சி முறை இருக்குது, இத்தாலியில் பல கட்சி முறை இருக்குது, கியூபாவில் பல கட்சி முறை கிடையாது. கியூபாவில் ஒரு கட்சி முறை இருக்கும். அதனால் இதுதான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்க குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும்? ஒரு கட்சி இருக்குது, அது தேசிய கட்சியை அங்கீகரிக்கணும். அது எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்கணும்? இதுதான் கேள்வி. ஓகே, விடையை பார்க்கலாமா? விடை 4 மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்கணும். 4 மாநிலங்களில் மாநில கட்சியாக இருந்தால் தான் அது தேசிய கட்சியாக அறிவிப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு எது? அழுத்த குழுக்கள் 10 வகைப்படும். அந்த 10 வகை என்னங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தேர்வில் கேட்பாங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? அழுத்த குழுக்கள் என்ற சொல்லை உருவாக்கிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு, அமெரிக்கா. அடுத்த கேள்வியை பாருங்க. ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்க மக்களவையில் குறைந்தபட்சம் எத்தனை சதவீதம் இடங்களில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்?
ஒரு ஆப்ஷன் வந்து 4 மாநிலங்களில் மாநில கட்சியாக இருந்தால் அது தேசிய கட்சியாக ஏற்றுக்கலாம். இல்லைன்னா மக்களவையில் குறிப்பிட்ட சதவீதம் இடங்களில் ஜெயிச்சிருக்கணும். எத்தனை சதவீதம் இடங்களில் ஜெயிச்சிருக்கணும்? விடையை பார்க்கலாங்களா? 2% இடங்களில் ஜெயிச்சிருந்தா அதை தேசிய கட்சின்னு சொல்லலாம். 2% இடங்களில் ஜெயிச்சிருக்கணும். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து book back question தான். விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று: இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் அழுத்த குழுக்கள் காணப்படுகிறது. காரணம், அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருப்பதைப் போல இந்தியாவில் அழுத்த குழுக்கள் வளர்ச்சி அடையவில்லை. விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. ஒரு கட்சியை தேசிய கட்சியாக அங்கீகரிக்க மக்களவை தேர்தலிலோ அல்லது மாநில சட்டசபை தேர்தலிலோ குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் பதிவான செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் எத்தனை சதவீதம் பெற்றிருக்க வேண்டும்? 3 ஆப்ஷன் பார்த்தோமா? ஒன்று, 4 ஸ்டேட்டில் மாநில கட்சியாக இருக்கணும். இல்லைன்னா மக்களவையில் 2% இடங்களில் ஜெயிச்சிருக்கணும். அப்படி ஜெயிக்க தான் முடியல, சரி, நிறைய ஓட்டு வாங்கியிருந்தால் கொடுக்கலாம். அப்போ 4 மாநிலங்களில் எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கணும்? விடையை பார்க்கலாமா? 6% ஓட்டு வாங்கியிருந்தால் அந்த கட்சியை தேசிய கட்சின்னு அறிவிக்கலாம். அடுத்து உங்களுக்கான ஒரு ஸ்பெஷலான கேள்வி. நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நவீன இந்தியா எப்பொழுதிருந்து தொடங்குகிறது? இதுதான் உங்களுக்கான கேள்வி. விடையை பார்க்கலாமா? 1950 ஜனவரி 26 குடியரசு ஆன தினத்திலிருந்து தொடங்குகிறது. ஏன் தொடங்குது? அப்போ தான் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கே வந்தது. ஸோ நவீன இந்தியா குடியரசு தினத்திலிருந்து தொடங்குகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 26 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது? கமெண்ட்டில் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்னும் கஷ்டமாகவும் கேள்வி எடுத்துருக்கலாம். பட்டு ரொம்ப உங்களை கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி எடுத்திருக்கேன். போதும், இதுவே போதும், சரிங்களா? அதாவது தொடர்ந்து நம்ம படித்தோம்னாவே போதும், நம்ம மைண்டில் எல்லாமே பதிஞ்சிட்டே வரும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் ரிவிஷன் பார்த்தோம்னா போதும். சரி, ஓகே. நாளைய டெஸ்ட்டு, இதுக்கு அடுத்த பாடம் மனித உரிமைகள்னு ஒரு பாடம் இருக்கும். அதை படித்து கொண்டு வந்து விடுங்கள். நம்ம டெலகிராம் குரூப்பில் அதுக்கான PDF லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். அந்த பாடத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.